வணக்கங்க. நல்லா மொறு மொறுன்னு ஹோட்டலில் செய்கிற masal vadai போல் நம்மளும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இந்த ஊற வச்ச கடலைப்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சியும் எடுத்து வச்சுட்டேன். 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலையெல்லாம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். சால்ட்டு, பெருஞ்சீரகம், இஞ்சி, பூண்டை வந்து தோலோடு தட்டி வச்சுருக்கேன். இந்த மசாலா வடைக்கு பூண்டை தோலோடு தான் தட்டி போடணும். இந்த வெங்காயத்தை கையால் இந்த மாதிரி நம்ம மெலிசாக தான் அரிஞ்சிருக்கேன். இருந்தாலும் அதை கையால் கொஞ்சம் அப்படி பிசைஞ்ச மாதிரி போட்டிங்கன்னா தான் வடையில் வந்து தட்டும்போது அது, ஏன்னா அது கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம், நம்ம இவ்வளோ பொருளும் போடுறோம். அதனால் கொஞ்சம் கையால் நல்லா வச்சு பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சிட்டு அந்த சால்ட்டுலாம் நல்லா அதில் கலக்கிறாப்புல பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வடை தட்டி போட ஈஸியாக இருக்கும். தண்ணியில் கை வச்சுட்டு உள்ளங்கையில் வச்சு இப்படி வச்சு உள்ளங்கையில் வச்சு அழுத்தினா தான் நடுவில் மோடாக இருக்கும், சுற்றி மெலிசாக இருக்கும், அது மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். மிதமான தீயில் வச்சு வேக வைங்க. ரொம்ப தீ வச்சு வேக வச்சிங்கன்னா மேலே பார்த்தா கலர் மாதிரி இருக்கும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் தீ மட்டும் அதிகமாக வச்சு வேக வைக்கக்கூடாது. நல்லா ஒரு கோல்டன் கலராக எடுக்கணும். அப்போ தான் அந்த மேலே அந்த ஆனியன் தெரியும். அந்த ஆனியனே தீயக்கூடாது, ஆனியன் கலர் மாறக்கூடாது. அந்த மாதிரி எடுத்துடணும் அந்த வடையை. அப்போ தான் மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். Thank you.